வணக்கம், welcome to English kathukkalam channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெதர் that இது ரெண்டுக்கும் என்ன அர்த்தம், இது எந்த சுச்சுவேஷனில் எதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வெதர் that ரெண்டுக்குமே என்று அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேவா? ரெண்டுக்குமே என்ன அர்த்தம்னா என்று அப்படிங்கிற அர்த்தம் தான் உண்டு. இது ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் பயன்படுத்திக்கலாம், பாஸ்ட் டென்ஸ்லேயும் பயன்படுத்தலாம், ஃப்யூச்சர் டென்ஸ்லேயும் பயன்படுத்தலாம். நம்ம இன்றைக்கி ஃப்யூச்சர் டென்ஸில் எப்படி இந்த வெதர் அண்ட் தட்டை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வெதர் அண்ட் தட்டுக்கு என்று அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அவன் வருவான் என்று எனக்கு தெரியும். அவன் வருவான்னு எனக்கு தெரியும். அப்படிதான் நம்ம பேச்சு வாக்கில் சொல்லுவோம். அவன் வருவான்னு எனக்கு தெரியும். இப்போ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்போம். இல்லை, நான் அவனை இன்வைட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அவன் வருவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அவன் வருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். இதை ரெண்டுக்குமே வெதர்னாலும் என்றுன்னு தான் அர்த்தம், தட்டுனாலும் என்றுன்னு தான் அர்த்தம். இப்போ இந்த இடத்துல வெதர் யூஸ் பண்ணுறதா that use பண்ணுறதா அப்படிங்கிறத இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவன் வருவான் என்று எனக்கு தெரியும். இந்த என்றுக்கு அப்புறமா உள்ள சென்டென்ஸு தான் ஒரு முழுமையான சென்டென்ஸு. எனக்கு தெரியும், அதை ஃபஸ்ட்டு எழுதிடுவோம். I know. ஐ நோன்னா என்ன அர்த்தம்? எனக்கு தெரியும். அந்த என்று இருக்குது இல்லைங்களா, தட். ஒரு ரெண்டு அல்லது மூணு சென்டென்ஸ் பார்த்தாலும் நல்லா புரிகிற மாதிரி நல்லா நச்சுன்னு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஒன்று உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லான சென்டென்ஸு. அவன் வருவான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறத பேச்சு வாக்கில் சொல்லுவோம். அதை தூய தமிழில் சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? அவன் வருவான் என்று எனக்கு தெரியும்னு சொல்ல போகிறோம். எனக்கு தெரியுங்கிறத ஃபஸ்ட்டு கொண்டு வர போகிறோம். I know, எனக்கு தெரியும். இந்த என்றுங்கிறத இடையில சேர்த்துக்கிறோம். தட் அவன் வருவான், அவன் சப்ஜெக்ட், he He will, future டென்ஸில் சொல்ல போகிறோம். He will come. அவன் இங்கே வருவான்னு தெரியும் அப்படின்னா ஹியர் சேர்த்துக்கோங்க, இல்லை கம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். I know that he will come. அவன் வருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகே, உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ என்றுக்கு அப்புறமா உள்ள சென்டென்ஸை ஃபஸ்ட்டுலேயும் அதுக்கப்புறமா உள்ளதை தட்டு வச்சு அதை வந்து சிம்பிள் ஃப்யூச்சர் டென்ஸ்லையும் சொல்லிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவள் வெற்றி பெறுவாள் என்று எனக்கு தெரியும். வெற்றி பெறுவாள் என்று எனக்கு தெரியும், இல்லைன்னா எங்களுக்கு தெரியும், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஓகேவா? சப்ஜெக்டு மாறிக்கும், அவ்வளோதான். எங்களுக்கு தெரியும் அப்படின்னே வச்சுப்போம். எங்களுக்கு அப்படின்னு இந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ எங்களுக்குன்னா வி, தெரியும் நோ. இந்த என்றுக்கு அப்புறமா உள்ள சென்டென்ஸை தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதணும். அதை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்ல போகிறோம். இப்போ தான் நமக்கு தெரியும் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் அப்படின்னா we know, எனக்கு தெரியும். என்று தட் அவள் வெற்றி அடைவாள். She will win. Okay, she will win this competition. இந்த போட்டியில் அவள் ஜெயிப்பான்னு எனக்கு தெரியும். இல்லை இந்த மேட்ச்சில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு தெரியும். வின் the match, என்ன வேணாலும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ we know that she will win. அவள் ஜெயிப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தட்டு வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த இடத்துல வெதர் வருங்கிறத இப்போ சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு பாருங்க. அவர்கள் சென்னைக்கு போவார்கள் என்று எனக்கு தெரியும். அவங்க சென்னைக்கு போவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? எனக்கு தெரியும்.
இதை பாருங்கள். இப்போ எனக்கு தெரியுங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறோம். I know, எனக்கு தெரியும். என்ன தெரியும்? தட் அவர்கள், தே. தட்டுக்கு அப்புறம் ப்ரெசன்ட் டென்ஸில் எழு, சாரி, ஃப்யூச்சர் டென்ஸில் எழுதணும். They will go to Chennai. அவங்க சென்னைக்கு போவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகே, உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த என்றுக்கு அப்புறமா உள்ள சென்டென்ஸை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் that add பண்ணி அதுக்கப்புறம் உள்ள சப்ஜெக்ட்டு அதை அப்படியே ஃப்யூச்சர் டென்ஸில் எழுதிடணும். They will go to Chennai. அவங்க சென்னைக்கு போவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். அவர் வீட்டில் இருக்காருன்னு எனக்கு தெரியும். இப்போ நம்ம இது வரைக்கும் ஃப்யூச்சர் டென்ஸை பார்த்தோம் இல்லைங்களா, தட்டுக்கு அப்புறமா உள்ளதை. இப்போ ரெண்டு சைடுமே ப்ரெசண்ட்டில் எப்படி வருங்கிறத பார்க்கலாம். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று, இப்போ தான் இருக்கிறார் ப்ரெசண்ட்டில். இப்போ அவர் வீட்டில் இருக்கிறாருன்னு நம்ம வந்து ஷியோராக சொல்கிறோம். இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். ஷுவராக கணிச்சு சொல்கிறோம். இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமலேயும் இருக்கலாம். அது அடுத்தது. நம்ம ஷுவராக நம்ம கணிக்கிறோம் அப்படிங்கும்போது தட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதை எப்படி சொல்லலாம் பாருங்கள். எனக்கு தெரியும், I know. அதுக்கப்புறம் that, I know that he is. ஒரு சப்ஜெக்ட்டு எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க, என்னவாக இருக்காங்கங்கிறத பி வேர்ப்ஸ் பயன்படுத்தி சொல்லணுங்கிறத வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இவர் எங்கே இருக்கிறாருன்னா அவர் இருக்கிற பொசிஷனை சொல்கிறோம். இப்போ ஹி, அப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் பி வேர்ப்ஸை பயன்படுத்திக்கணும். He is at home. அவர் வீட்டில் இருக்காருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ இதுவும் ப்ரெசன்ட் டென்ஸு தான், இதுவும் ப்ரெசன்ட் டென்ஸ் தான். Got it? இப்போ பாருங்க, இப்போ ஒரு இங்கிலீஷ்லேயே சென்டென்ஸ் எழுதிடுறேன். ரெண்டு சென்டென்ஸ் எழுதுறேன் பாருங்களேன். I know that he will sing. அதே சென்டென்ஸை I don't know, I don't know whether he will sing. இப்போ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். I know, அதாவது தட்டு வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஷியோராக நமக்கு டவுட்டே இல்லை அப்படின்னா தட்டு வச்சு சொல்லலாம். அதோட ஷோராகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நமக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான் இருக்குது. என்ன சாய்ஸு? அவள் கண்டிப்பாக அவள் பாடுற சாய்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது, அவளுக்கு வேறு சாய்ஸே கிடையாது. அப்படிங்கும்போது I know that he will sing, அவள் பாடுவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல I don't know, எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? வெதர் he will Singh, அவள் பாடுவாளா பாடுவாளா என்று எனக்கு தெரியாது. வெதர்னா ரெண்டு சாய்ஸ் இருக்குது, அவள் பாடலாம் பாடாமலேயும் போகலாம். இப்போ ரெண்டு சாய்ஸ் இருக்கும் பட்சத்தில் நம்ம வெதரை யூஸ் பண்ணும்போது I don't know use பண்ணணும். இங்கே வெறும் நோ மட்டும் யூஸ் பண்ணுவோம், அதுக்கு பக்கத்தில் டோன்ட் சேர்த்து நோ சொல்கிறோம் வெதருக்கு. Okay, I don't know whether he will sing, அவள் பாடுவாளா மாட்டாளா, அந்த பாடுவாளா என்று எனக்கு தெரியாது. அந்த பாடுவாளாங்கிறதுலே மறைமுகமாக பாடுவாளா மாட்டாளா அப்படிங்கிறது அங்கே மறைமுகமாக வந்திருக்கு. ஓகே, அப்போ I don't know whether he will sing, sorry இந்த இடத்துல அவன் பாடுவானா என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? தட்டு எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஷியோராக இருக்கும் பட்சத்தில் தட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சாய்ஸ் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அப்போ தட்டு யூஸ் பண்ணலாம். வெதர் எப்போ யூஸ் பண்ணலான்னா, வெதர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது முன்னாடி இருக்கிற சென்டென்ஸை கவனிங்க, டோன்ட்டு சேர்த்துக்கணும். ஓகே, வெதர் யூஸ் பண்ணும்போது டோன்ட்டு சேர்க்கணும். அதோட ரெண்டு சாய்ஸ் இருக்குது, அவள் வருவாளா மாட்டாளான்னு எனக்கு தெரியாது, அவள் சாப்பிடுவாளா மாட்டாளா என்று எனக்கு தெரியாது, அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சென்டென்ஸுக்கு வெதர் யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இன்னொரு சென்டென்ஸ் பார்த்தலாம். I don't know, எனக்கு தெரியாது. என்ன தெரியாது?
My mom will cook. அவங்க சமைப்பாங்களா என்று எனக்கு தெரியாது. அவங்க சமைப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. I don't know அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க சமைக்கலாம், சமைக்காமலேயும் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸும் இருக்குது. அதனால் நம்ம அதை சொல்கிறோம். வீட்டில் ஏதாவது இன்னும் சாப்பாடு மீதி இருக்கலாம், ஒரு வேளை அதை அம்மா சாப்பிடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாதி மனசு நினைக்கும். பாதி மனசு இல்லை சமைச்சிடலாம் புதுசாக அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும். அப்போ நமக்கே ரெண்டு வகையில் நமக்கு குழம்பும். செய்வாங்களா மாட்டாங்களா, அந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கிற இடத்துல I don't வச்சு, சாரி, வெதர், இந்த இடத்துல என்ன ஆட் பண்ணிக்கணுங்க? Whether. I don't know whether my mom will cook அப்படி சொல்லிட்டு இது பக்கத்தில் ஆர் நாட்டு கூட சேர்த்துக்கலாம். அவங்க சமைப்பாங்களா மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறோம். இதே சென்டென்ஸு ஷியோராக எங்கள் அம்மா சமைப்பாங்க அப்படின்னா நம்ம எப்படி சொல்லலாம்? டோன்ட் சேர்க்கக்கூடாது, I know சேர்த்துட்டு that. I know that my mom will cook. எங்கள் அம்மா சமைப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இப்போ வெதருக்கும் தட்டுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கான சென்டென்ஸ் என்ன அப்படின்னா, அவன் பார்க்கில் இருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல போகிறோம். அவன் பார்க்கில் இருப்பான்னு எனக்கு தெரியுங்கிறத ரெண்டு வகையிலையும் சொல்லுங்கள். வெதர் வச்சு சொல்லுங்கள், தட்டு வச்சு சொல்லுங்கள். இருப்பான் அப்படின்னா I know வச்சு சொல்லணும். அவன் பார்க்கில் இருப்பானா என்னான்னு எனக்கு தெரியல அப்படிங்கும்போது I don't know வச்சு சொல்லணும். ஓகே, நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் குழம்பிக்கிற அவசியமே கிடையாது. வெதர்னா நமக்கு தெரியாது, ரெண்டு சாய்ஸ் இருக்கும். அப்போ அதை செய்வாங்களா மாட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ I don't know வச்சு வெதர் யூஸ் பண்ணி சொல்லிக்கணும். தட்டு எப்போ யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால் நம்ம நோ சொல்லிவிட்டு, I know சொல்லிவிட்டு நம்ம தட்டு வச்சு சொல்லிக்கலாம். Okay, thank you.